He man என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா காலமானார். நடிகர் தர்மேந்திரா என்று அழைக்கப்படும் இவரது இயற்பெயர் தரம் சிங் தெயோல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் எட்டாம் தேதி இவர் பிறந்தார். இவர் ஒரு இந்திய திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து டிசம்பர் எட்டாம் நாள் பஞ்சாபின் லூதியானா மாவட்டத்தில் உள்ள நஸ்ராலி என்ற கிராமத்தில் கேவல் கிஷன் சிங் தெயோல் மற்றும் சத்வந்த் கவுர் ஆகியோருக்கு மகனாக பஞ்சாபி ஜாட் சீக்கியர் குடும்பத்தில் பிறந்தார். இவரது மூதாதையர் கிராமம் லூதியானாவின் பகோவால் தெஹ்சில் ரைகோட்டிற்கு அருகிலுள்ள டாங்கன் சிற்றூர் ஆகும். இவர் தனது ஆரம்ப வாழ்க்கையை சக்னேவால் கிராமத்தில் கழித்தார். லூதியானாவின் லால்டன் கலனில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இவர் பக்வாராவின் ராம்கரியா கல்லூரியில் இடைநிலை படிப்பை மேற்கொண்டார். இவர் இந்திய திரைப்படத்துறை வரலாற்றில் மிக வெற்றிகரமான நடிகர்களில் ஒருவராவார். தர்மேந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தில்பி தேரா ஹம்பி தேரே என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இந்திய சினிமா வரலாற்றில் மிகச் சிறந்த, மிகவும் அழகான மற்றும் வணிக ரீதியாக வெற்றிகரமான திரைப்பட நடிகர்களில் ஒருவராக தர்மேந்திரா பரவலாக கருதப்பட்டார். அறுபத்தி ஐந்து ஆண்டுகால வாழ்க்கையில் அவர் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் பணியாற்றினார். இந்தி சினிமாவில் அதிக எண்ணிக்கையிலான வெற்றி படங்களில் நடித்ததற்கான சாதனையை படைத்துள்ளார். இவரது மிகவும் குறிப்பிடத்தக்க படங்களில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஷோலே திரைப்படமாகும். இந்த படம் இந்தியா முழுவதும் மிகவும் பிரபலமடைந்தது. இவை எல்லா காலத்திற்கும் பாலிவுட்டில் பார்க்க வேண்டிய முதல் இருபத்தி ஐந்து படங்களில் சேர்ந்தவை என்று இந்தியா டைம்ஸ் பட்டியலிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐம்பதாம் ஆண்டைய பிலிம்பேர் விருதுகளின் நீதிபதிகள் ஷோலே படத்திற்கு ஐம்பது ஆண்டுகால பிலிம்பேர் சிறந்த திரைப்படத்தின் சிறப்பு விருதை வழங்கினர்.
जय तू ठीक है ना? गब्बर सिंह!
இவரது சாதனைகளில் ஒன்று ஒரே வருடத்தில் தொடர்ச்சியாக ஏழு வெற்றி படங்களையும் ஒன்பது வெற்றிகரமான படங்களையும் வழங்கினார். இது இன்னும் இந்தி சினிமா வரலாற்றில் ஒரு சாதனையாகும். நடிகர் தர்மேந்திரா முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். தர்மேந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் நட்சத்திர முக்கியத்துவம் கொண்ட ஏராளமான படங்களில் நடித்தார். அவை தர்மம் வீர், சரஸ், ஆசாத், கட்டிலோன் கே கட்டில், கசாப், ராஜ்பூத், பகவத், ஜானி தோஸ்த், தர்ம கானூன், மெயின் இந்தக்வாம் லூங்கா, ஜீன் நஹி தூங்கா, ஹுக்குமத் மற்றும் ராஜ் திலக் உள்ளிட்ட பல அதிரடி படங்களில் நடித்தார். ராஜேஷ் கண்ணாவுடன் இவர் டிங்கு ராஜ்பூத் மற்றும் தர்ம கானூன் என்ற படங்களில் நடித்தனர். அவை அனைத்தும் வெற்றி பெற்றன. இருப்பினும் இவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடித்த படமே இவர்களின் கடைசி படமாக ஆனது.
தர்மேந்திராவின் முதல் திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் இவரது பத்தொன்பது வயதில் பிரகாஷ் கவுருடன் நடந்தது. இவரது முதல் திருமணத்தின் மூலமாக இவருக்கு இரண்டு மகன்களான சன்னி தெயோல் மற்றும் பாபி தெயோல் ஆகியோர் உள்ளனர். இவர்கள் வெற்றிகரமான நடிகர்களாக உள்ளனர். மேலும் விஜிதா மற்றும் அஜிதா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். காதல் அதிரடி நாயகனாக நடித்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பல்வுரை நடிகராக அழைக்கப்படத் தொடங்கினார். இவரது மிக வெற்றிகரமான ஜோடியாக தமிழ் நடிகை ஹேமா மாலினி இருந்தார். பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். ஈஷா தயோல் இவர் ஒரு நடிகையாக உள்ளார் மற்றும் அஹானா தயோல் இவர் ஒரு உதவி இயக்குநராக உள்ளார். இவர் ராஜஸ்தானில் உள்ள பிகானேர் தொகுதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்தியாவின் பதினான்காவது மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பல தேசிய திரைப்பட விருதுகளும் பிலிம்பேர் விருதுகளும் பெற்றுள்ளார். அவைகளில் சில: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் கயலுக்கு என்ற படத்தை தயாரித்ததில் சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் ஹிந்தி சினிமாவுக்கு இவர் செய்த பங்களிப்புக்காக பிலிம்பேர் வாழ்நாள் சாதனையாளர் விருது, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மூன்றாவது மிக உயரிய விருது ஆன பத்மபூஷன் விருது இவருக்கு இந்திய அரசால் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தர்மேந்திராவுக்கு முதுகுவலி, தசைப்பிடிப்பு மற்றும் பலவீனம் உள்ளிட்ட பல உடல்நல பிரச்சனைகள் இருந்ததால் அவ்வப்போது மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டியிருந்தது. சுவாசக் கோளாறு காரணமாக அவர் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரீச் கேண்டி மருத்துவமனையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சில மணி நேரங்களுக்குள் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பத்தாம் தேதி தர்மேந்திரா சுவாச பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு மும்பையில் உள்ள பிரீச் கேண்டி மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். இவரது இரண்டாவது மனைவி ஹேமா மாலினி அவர் தொடர்ச்சியான மருத்துவ கண்காணிப்பில் இருப்பதாக சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டார். அறிவிப்புகளின்படி அவரது நிலைமை மோசமடைந்ததால் அவர் வென்டிலேட்டர் உதவியுடன் வைக்கப்பட்டிருந்தார். நாடு முழுவதும் உள்ள பல குடும்பங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ரசிகர்கள் தங்கள் கவலையை வெளிப்படுத்தி அவர் விரைவில் குணமடைய பிரார்த்தித்தனர். இந்நிலையில் தர்மேந்திரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தனது எண்பத்தி ஒன்பதாம் வயதில் உடல் நலக்குறைவால் தனது இல்லத்தில் காலமானார். இவர் மறைந்தாலும் இவரது திரைப்படங்களால் இவர் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். இவரது ஆத்மா சாந்தி அடைய நாம் அனைவரும் பிரார்த்திப்போம்.